Hi students, welcome to Chennai I A S Academy. அடுத்த டெஸ்ட் நக்கீரனுக்கான அடுத்த டெஸ்ட் நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இப்போ இது எட்டாவது டெஸ்ட். இப்போ கண்டினியூஸா நம்ம வந்து ஒரு ஏழு டெஸ்ட் எழுதிருக்கீங்க. சிக்ஸ்த்து, செவன்த்து, அப்புறம் ரிவிஷனு, அப்புறம் திருப்பி எயித்து, எயித்து ஓல்டு நியூ தனித்தனியாக எழுதி இப்போ நைன்த்து வந்திருக்கீங்க. ஓகேங்களா? இப்போ நைன்த்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிறைய இருக்கும். ஓகே, நைன்த்துல வந்து நீங்க கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது ஏழு இருக்கும். ஒன்பது ஏழுலையும் நிறைய படிக்க வேண்டிய குறிப்புகள் நிறைய இருக்கும். அதனால நம்ம நைன்த்து ஃபுல் நியூ புக்கு அப்படின்னு கொடுத்தா நம்மளால படிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக, அவங்களால படிக்க முடியாதுங்கிறதுக்காக பொதுவாக நம்ம எப்போ டெஸ்ட் வைக்கும்போது இப்படிதான் வைப்போம். புதிய புத்தகம் அலகு ஒண்ணுல இருந்து நாலு வரை அப்படின்னு கொடுத்துருக்கோம். அப்போ ஒண்ணுல இருந்து நாலு வரைக்கும் என்னெல்லாம் டாபிக் இருக்கோ அதை மட்டும் படிங்க, வேற எதுவும் படிச்சிருக்க வேணாம். ஓகேங்களா? அது நம்ம ஷெடியூலே கொடுத்துருப்போம், பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இது அதுக்குரிய டெஸ்ட் தான். நூறு questions, one hour twenty minutes. எப்பவும் போல லாஸ்டா ஆன்சர் கீ கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஷெடியூல் கேட்கறீங்க ஒரு சில பேர், ஷெடியூல் வந்து நான் பழைய வீடியோலயே போட்டிருப்பேன். ஓகேங்களா? நக்கீரன் டெஸ்ட் லான்ச் பண்ணும்போது ஷெடியூல் போட்டிருப்பேன், அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? Thank you.